என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. தமிழறிஞர் ஐயா உள்ளிட்ட மேடையையும் தமிழ் கடலாக கூடியிருக்கிற அத்தனை ராஜபாளையம் நல்லன்பர்களையும் விழா குழுவினர்களையும் அடியேன் பணிவாக வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். நம் வாழ்க்கை நம் கையிலா பிறர் கையிலா அப்படின்னு கேட்டா ஐயா அவர்கள் வாழ்க்கைன்னு என்னன்னு சொல்லிட்டார். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட பயணம் அப்படின்னு நடுவர் ஐயா அவர்கள் சொன்னார்கள். உண்மையிலேயே பிறப்பே நம்ம கையில் இல்லை, இறப்பு நம்ம கையில் இல்லை, அது 4 பேருக்கு கையில் தான் இருக்கு.
ம் ஆமாம். நான் யார் 4 பேர் கையில்?
பிறப்பு டாக்டர் கையிலையும் நர்ஸு கையிலையும் இருக்கு.
அது யார் யா?
கடைசியில் 4 பேர்,
கடைசி 4 பேர்.
4 பேர்.
ஓ, கொண்டுட்டு போகிற 4 பேர்.
எதுவுமே நம்ம கையில் இல்லைங்க.
ஆ,
அண்ணன் தனபால் அண்ணா பேசுகிற போது சொன்னார் பாருங்க, என்னது திருபாய் அம்பானி மீன் பிடிக்க போனார், நமக்கு வேண்டும் என்றால் நாம் தானே மீன் பிடிக்க வேண்டும், கடலிலே குதிக்க வேண்டும் அப்படின்னா இங்கே ராஜபாளையத்தில் இருக்கோம், ஞாயிற்றுக்கிழமை ஆகுது, மீன் சாப்பிடணும்னு ஆசை வருது, என்ன பண்ணுவோம்? அண்ணா சொன்னார் திருபாய் அம்பானி அப்படி தான் பண்ணியிருக்காரு, எல்லாரும் கிளம்புங்க சென்னைக்கு வாங்க, மெரினா கடற்கரையில் எல்லாரும் டை வெடிங்க, அங்கே நம்ம நீச்சல் அடிச்சு மீன் பிடிச்சு வந்து சாப்பிடலாம்னு சாப்பிட முடியுமா?
மெரினா கடையில் மீன் எங்கேப்பா இருக்கும்? என்னங்கப்பா நீங்கள் சொல்கிறது? மீன் சாப்பிடலாம்னு நினைக்கிறீங்களா வேணாம்ன்றீங்களா?
அப்ப அப்படிதான் இருக்க முடியும். உண்மையை சொல்லணும்னாங்க, அடுத்தவர்களை சார்ந்து தான் நம்ம வாழ்க்கையே போயிட்டு இருக்குங்க. அதுல வேற பிள்ளையார் கதை பேர் சொன்னார், ஞானப்பழ கதைன்னு சொல்லும் போது எனக்கு பயமா இருந்துச்சு. இந்த ஞானப்பழத்தை நாரதர் கொண்டு வந்தது அங்கேயே பிரச்சனை வந்துச்சு, இங்கேயும் கொண்டு வந்தார், பயந்துட்டேன். விநாயகர் ஒரு சபதம் எடுத்தார். என்ன சபதம் எடுத்தாரு? எங்க அம்மாவை போலயே ஒரு பொண்ணு கிடைச்சா நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு தான் கொண்ட கொள்கையில தன்னம்பிக்கை அப்படின்னு இருந்தார். அப்படி இருந்தார், பொண்ணே கிடைக்கல.
ஆனால் ஏப்பா அவர் தான்ப்பா புத்திசாலி.
ஆமாங்க ஐயா, இந்த புத்திசாலித்தனம் 200 நாளைக்கு முன்னாடி எனக்கு இல்லாம போயிருச்சுங்க ஐயா. உண்மையிலேயே அவர் மாப்பிள்ளை ஆக முடியல. ஆனா அந்த மாப்பிள்ளை ஆகாத விநாயகரையும் கூட மாப்பிள்ளை விநாயகராக ஆக்கி இருப்பது ராஜபாளையம் மக்கள் தான். உண்மையிலேயே அவர் சொல்ற போது ஒரு விஷயம் சொன்னார் பாத்தீங்களா, கிளி கிளிண்டன் எல்லா விஷயம் சொன்னார் பாத்தீங்களா. அந்த கிளிண்டன் கதை எங்களுக்கான கதை தான். கிளாரி கிளிண்டனும் அந்த கிளிண்டனும் போயிருக்காங்க. பெட்ரோல் பங்கில் கேள்வி கேட்டாங்களாம், ஏன் அந்த பெட்ரோல் போடுறவங்க கல்யாணம் பண்ணி என்ன பண்ணியிருப்பீங்க அப்படிங்கும் போது அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, அவர் ஜனாதிபதி ஆகியிருப்பாங்க அப்படின்னு சொன்னா அவரை ஜனாதிபதி ஆக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குன்னா அந்த அம்மாவுக்கு இருக்கு. அந்த அம்மா ஊக்கம் கொடுத்து நீங்க உங்களால் ஆக முடியும் சொல்லி பெட்ரோல் கடைக்காரரை கூட ஜனாதிபதியாக ஆக்க முடியும் சொல்லி வாழ்க்கை துணைவி இன்னொருத்தர் கை கொடுத்தாதான் வாழ்க்கையில் உயர முடியும் ஒழிய தானாக உயரவே முடியாது.
ம்
அதையும் தான் நீங்க நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான, எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு வாழ்க்கைனா எப்படி தொடங்குது தெரியுங்களா? எங்களை பொறுத்தளவு வாழ்க்கைனா கல்யாணத்துல தான் வாழ்க்கை தொடங்குது. அந்த கல்யாணம் எங்க தொடங்குது? ரிசப்ஷன்ல தொடங்குது. ஒரு நாளைக்கு முன்னாடி அந்த ரிசப்ஷன்ல, இப்ப நான் தமிழ் வாத்தியார், இப்ப நான் நினைச்ச மாதிரி நான் இருக்கணும், ரிசப்ஷன்ல நிக்கணும்னு நினைச்சேன், முடியல.
நான் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை ஒரு துண்டு போட்டுக்கிட்டு நிற்கலாம் அப்படின்னு என்னுடைய மனைவி கிட்ட சொன்னேன்.
ஏன்? ஆ
அப்படி நின்னா நீ மட்டும் தனியாக நில்லு, நான் வர முடியாது.
ம்
ஏம்மா 4 பேர் என்ன பேசுவாங்க, அடுத்தவங்கள மாதிரி நம்ம இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி கல்யாணத்துக்கு முன்னாடியே கண்டிஷன் போட்டு எனக்கு ஒவ்வாத பேண்ட்டு சட்டை கோட்டு டை சாக்ஸு ஷூவு எல்லாம் போட்டு நடந்து கூட்டிகிட்டு போகிறாங்க.
ம் ஐ
எனக்கு நடக்கவே வரல, எங்கேயாச்சும் விழுந்துருவோம் போல் இருக்கு. அப்படி கஷ்டப்பட்டு வந்தேன். அப்போ நம்முடைய வாழ்க்கையில நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு திருமணத்தை கூட நம்மளால் அமைச்சிக்க முடியல, அந்த நிகழ்ச்சிகளை கூட அமைச்சிக்க முடியலன்னா எப்படிங்க வாழ்க்கை நம்ம கையிலன்னு பேச முடியும்?
அப்போ கல்யாணத்துக்கு முந்தையே நீங்கள் பிறகு கைக்கு போயிட்டீங்க.
ஆமாங்கய்யா, அவங்க கையில் இருக்கிற ஃபோனுக்கும் என் கையில் இருக்கிற ஃபோனுக்கும் ஒரு ஃபோன் வந்துச்சு பாருங்க, அப்பவே அவங்க கைக்கு போயிட்டேன்.
ம்
அப்புறம்தான் தெரிஞ்சிச்சு. நீங்க சொன்னீங்க ஐயா, தொடக்கத்திலேயே சொன்னீங்க, அவங்க ஆட்டு விற்கிறாங்க நம்ம ஆடுறோம் அப்படின்னு. அவங்க தான் நம்மளை ஆட்டு விற்கிறாங்கன்னு நினைச்சேன். அவங்கள இன்னொருத்தர் ஆட்டு விற்கிறாங்க, அவங்க அம்மா.
யாரு? அவங்க. ஆ ஆ
அங்கிருந்து போன் அரை மணி நேரம் பேசினா 6 மணி நேரம் நான் இங்கே அழுக போறேன்னு அர்த்தம்.
ஓ, கண்டுபிடிச்சேன் ஐயா, கண்டுபிடிச்சிட்டேன்.
நம்ம வாழ்க்கை என்ன? ஆமாங்கய்யா,
அப்போ பழத்துக்கிடுவேன்.
உண்மையிலேங்க. இப்ப திருமணத்துக்கு நமக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணா நம்ம வாழ்க்கை நல்லா வச்சுக்கோங்களேன். நமக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, உடனே கல்யாணம் பண்ணிட முடியுமா? அந்த பொண்ணு அப்பாவுக்கு பிடிக்கணும், அம்மாவுக்கு பிடிக்கணும், தாத்தாவுக்கு பிடிக்கணும், பாட்டிக்கு பிடிக்கணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிக்கணும், நம்முடைய உறவினர்களுக்கு பிடிக்கணும். அதே மாதிரி அவங்க வீட்டில் நம்மளை பிடிக்கணும். அதே மாதிரி எல்லாமே அங்கே பிடிச்சதுக்கப்புறம் ரெண்டு வீட்டுக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு ஜோசியக்காரரை பிடிக்கணும்.
ஐ
அந்த ஜோசியக்காரருக்கு நம்ம ரெண்டு பேர்த்துடைய ஜாதகத்தை சரியா வச்சு பிடிக்கணும். அங்க சனி பிடிக்காம இருக்கணும். இதெல்லாம் பிடிக்காம இருந்தா தான் கடைசியில் கல்யாண மண்டபத்தை போய் பிடிப்பாங்க.
ம்
அங்க அவர் சொல்லுவாரு, டேட் not available, இன்னொரு நாள் தள்ளி வச்சுக்கோ. இல்லைங்க, ஜோசியர் தான் சொன்னார், நான் என் டேட்டுக்கு தான் நீ வைக்க முடியும்னு சொல்லுவார். என்னுடைய திருமணத்தையே எனக்கு தகுந்தாற் போல் நான் நடத்தி கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் என் வாழ்க்கை என் கையில் இல்லை, எல்லோருடைய கையிலும் இருக்கிறது.
ஹாய் ஆ
நான் நினைச்சது நடக்கும்னு நினைச்சேங்க. ஒன்று நினைச்ச கல்யாணத்துல என்ன நினைச்சேன் தெரியுங்களா? பொண்ணை நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்
பொண்ணை கொடுக்கும்போது அவங்க வீட்டு சைடும் அவங்க எழுதுற மாதிரியே நோட்டு வச்சு மொய் எழுதுனாங்க. அந்த மொய் பணத்தையும் நமக்கு தான் கொடுப்பாங்கன்னு நினைச்சேன்.
ஓ, முன்னாடியே அந்த கதைக்கு வந்துட்ட.
ஆமாங்கய்யா, ஏன்னா பொண்ணை கொடுக்குறவங்க பொருளை கொடுக்க மாட்டாங்களா என்ன, அவங்க பொண்ணுக்கு தானே அப்படின்னு நினைச்சு அது நான் மானத்தை விட்டு கேட்கவும் செஞ்சேன்.
ஆ
வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க.
ஆ
நம்ம கையில நம்ம வாழ்க்கை கிடையாதுங்க. பொண்ணு இல்லைங்க, அடுத்தவர்களுக்காகத்தான் நம்ம வாழ்றோம். அடுத்தவர்களுடைய திருப்தி, அடுத்தவர்களுடைய அங்கீகாரம் எல்லாத்துக்காகவும் வாழ வேண்டி இருக்கு. அடுத்தவர்களாலும் வாழ்கிறோம், அடுத்தவர்களுக்காகவும் நாம் வாழ்கிறோம்.
ம்
நான் இப்போ கல்யாணத்திலே சொல்றேன், நான் என் கல்யாணத்தை சுருக்கமாக சிம்பிளா அங்கே 5 பேர் இங்கே 5 பேர், இந்த ரெண்டு வீட்லையும் 10 பேர் வச்சு முடிச்சுக்கலாம்னு சொன்னா அவங்க என்ன சொல்றாங்க, 16 வகை பொரியல் வச்சு ஊரையே கூப்பிட்டு தான் கல்யாணம் நடத்தணுங்கிறாங்க. எதுக்கு? பக்கத்து வீட்டுக்காரன் 15 பொரியல் வச்சிருக்கிறான், நான் 16 பொரியல் வச்சாதான் நம்மளுடைய ஸ்டேட்டஸ் சிறப்பா இருக்கும் அப்படின்னு எங்க அப்பாவே சொல்றாரு.
ம்
இல்லப்பா இப்படி பண்ணா நல்லா இருக்காதுப்பா அப்படின்னு சொன்னா, இல்லப்பா நம்ம எளிமைன்னு நினைப்போம், ஆனா பொண்ணு வீட்டுல ஏழ்மைன்னு நினைச்சிருவாங்க, நம்ம செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லி பகட்டுக்காக ஊருக்காக வாழ வேண்டிய தன்மை இன்னைக்கு இருக்கு. இல்லாம இருக்க முடியாதுங்க.
அதையும் தாண்டி இப்ப அண்ணன் சொன்னார் பாத்தீங்களா, ஒரு விஷயத்தை சொன்னார். அம்மா கை, அப்பா கை, வாத்தியார் கை, டாக்டர் கை, யாருடைய கையை நம்ப வேண்டாம், நம்முடைய நம்பிக்கையை மட்டும்தான் நம்புங்க அப்படின்னா, உங்க கையை நம்பினா இந்த நீங்க இந்த போடியத்தில் பேசக்கூடாது, மைக்கை கையில பிடிச்சே பேசணும், இல்லைன்னா மைக்கே இல்லாமல் தனியாக நின்று பேசணும்.
ம்
அதை விட்டுட்டு வந்தோடனே தம்பி போடி எங்க இருக்கு தம்பி, தம்பி போடி நல்லா இருக்குமா தம்பி, ஃபேன் தள்ளி வச்சுடுவாங்களா தம்பி, ஃபேன்ஸ் நல்லா கை தட்டுவாங்களா தம்பி, எல்லாமே கேட்டுக்கிட்டு இருந்தார். அப்புறம் என்ன, உருண்டு உருண்டு வர வேண்டும், ஓடி வர வேண்டும், தவழ்ந்து வர வேண்டும். கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புனவர் காலையில் மதுரைக்கு வந்து திருமங்கலத்துக்கு வந்து, திருமங்கலத்தில் எனக்கு ஃபோனு, தம்பி பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கவா புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கவா? அண்ணா பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்குங்க, ஹோட்டலோட மேப்பை சார் அனுப்பியிருக்காங்க, அங்கே வந்துருங்கண்ணா, எனக்கு கூகுள் மேப்பெல்லாம் பார்க்க தெரியாது தம்பின்னு சொல்லி நாங்கள் ஃபோன்லேயே ரூல் பண்ணி வரிசையாக எல்லா வழியும் சொல்லி அப்பவும் பக்கத்து தெருவுக்கு போயிட்டார். அப்படி போய் கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்தா இங்கே வந்து நம் வாழ்க்கை நம் கையில் இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஏங்க ஐயா அவர்கள் திருக்கண் 6 இதாக ஐயா பிரித்து சொன்னாங்க. படிப்பிலிருந்து நம்ம வாழ்க்கை தொடங்குது. உண்மையிலேயே படிப்பு நமக்கு படித்த படிப்பு கிடைச்சிருதா? கிடைக்காது. படிப்பு கிடைச்சா படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்குதா? இல்லை. வேலை கிடைச்சுன்னா வேலைக்கு ஏற்ற சம்பளம் கிடைக்குதா? இல்லை. சம்பளம் கிடைச்சிருச்சா சம்பளத்துக்கு ஏற்ற பதவி உயர்வு கிடைக்குதா? பதவி உயர்வு கிடைச்சிட்டா பட்டிமன்றம் போறதுக்கு லீவு கிடைக்குதா?
ம்
லீவு பட்டிமன்றத்துக்கு பட்டிமன்றத்துக்கு பாயிண்ட் கிடைக்குதா? நல்லா பேசியோ பேசலினாலும் கைதட்டல் கிடைக்குதா?
ஆ
கைதட்டலே கிடைச்சாலும் எங்க அணிக்கு தீர்ப்பு கிடைக்குதா?
ஆ
அதுவும் ஐயா கையில தான் இருக்கு. அடுத்து ஐயா தான் சொல்லணும், நாங்களே தீர்ப்பு சொல்லிக்க முடியுமா? எங்கள் வாழ்க்கை எங்கள் கையில் தான் அப்படின்னு சொல்லிட முடியுமா? அப்படியே ஐயா எங்களுக்கு தீர்ப்பு கொடுத்தாலும் 10 மணிக்கு பஸ் கிடைக்குதா? எல்லாமே அடுத்தவங்க கை தாங்க நம்பி இருக்க வேண்டியிருக்கு. உண்மையிலே ஐயாங்க, நான் இப்போ நான் நல்லா பேசுறேன், எனக்கு அண்ணா சொல்றாரு பாருங்க, என் வாழ்க்கை என் கையில், நான் நல்லா பேசுறேன்னு எனக்கு தெரியும். நல்லா பேசுறேன்னு நானே சொல்லிட்டு உட்காந்தா நல்லா இருக்குமா? நல்லா பேசுனப்ப ஐயா சொல்லணும், நீங்க கை தட்டணும். கீழே இறங்கும் போது யாரோ ஒருத்தர்கிட்ட நல்லா பேசுனீங்க தம்பின்னு ஒரு தட்டி கொடுக்கணும். நான் நல்லாவே பேசியிருந்தாலும் யாராவது ஒருத்தர் அவசரத்தில் சொல்லாம போயிட்டாலும் கூட, ஓ ஏதாவது தப்பா பேசிட்டோமோ என்னமோ அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு வருத்தம் வருது இல்லை. அப்ப அடுத்தவருடைய கைதட்டல் மூலமாகவும் அடுத்தவருடைய அப்ரிசியேஷன் மூலமாக அடுத்தவருடைய அங்கீகாரத்தின் மூலமாகத்தான் நம்முடைய வாழ்க்கை என்கின்ற வழி அப்படி நகர்ந்து நகர்ந்து போயிட்டே இருக்கு. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்களா, இப்போ இந்த கருத்து நாம் சொல்லியிருக்க கூடாதோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா நீங்கள் கைதட்டல இல்லை. உண்மையிலேயே அண்ணா சொல்லும் போது சொன்னார் பாருங்க, யாரையும் நம்பாதீர்கள், நம்ம நினைச்ச எல்லாமே முடிச்சிட முடியும். அது என்ன பூ நார் ஒட்டி கொள்ளும், பூவில் வந்து ஒட்டி கொள்ளும். ஏங்க என்னமோ டெலிவரி ஆகி டைரெக்டாக மேடையில் வந்து உட்கார்ந்த மாதிரி பேசுறீங்க. குழந்தைன்னு படிச்சு எத்தனையோ முடிச்சு எவ்வளவோ வந்து உயரத்துக்கு வர்றோம். ஆட்டோகிராஃப் போடுவது முக்கியமல்ல, அந்த ஆட்டோகிராஃப் போடுகிற யாராக இருந்தாலும் 1ஆம் வகுப்பு படிக்கிற போது ஆ போட தெரியாமல் ஒரு ஆசிரியர் நம்முடைய கையை பிடித்து அழுத்தி எழுத வைத்தார். அப்போது எழுத படிக்க தெரியாதவர் தான் இன்றைக்கு ஏறி மேடையிலே பேசுகிறோம் என்று சொன்னால் எல்லாமே அடுத்தவருடைய கொடை.
ஒன்றும் இல்லைங்க, நமக்கு நினைச்ச ஒரு உணவை நம்மளா சேகரிக்க முடியுமா? சாப்பிட முடியுமா? ஒரு மசால் வடை எடுத்துக்கங்க. ஒரு படத்துலையும் கூட வரும், வி.கே. ராமசாமி கிட்ட, வி.கே. ராமசாமி நாகேஷ் கிட்ட சொல்லுவார், ஒரு மசால் வடை சாப்பிடணும்னா 10 மாநிலத்திலிருந்து உழைப்பு வந்தால் தான் சாப்பிட முடியும். கடலைப்பருப்பு மகாராஷ்டிரா, துவரம் பருப்பு மத்திய பிரதேசம், வெங்காயம் பச்சை மிளகா ஆந்திரா, கடுகு கல்கத்தா. பார்த்தீங்களா, நான் கல்யாணம் ஆகி 200 நாள் ஆயிடுச்சுங்கிறது எனக்கு தெரியுதா? அடுத்தவங்க கைக்கு வாழ்க்கை போயிடுச்சுன்னு தெரியுதா? எல்லாமே ஒரு மசால் வடை 10 ரூபா மசால் வடையை சாப்பிடணும்னா கூட 10 மாநிலத்தை சார்ந்தவங்க உழைச்சா மட்டும்தாங்க நம்ம சாப்பிட முடியும். நம்மால் என்றைக்கும் சிறப்பாக இருக்க முடியாது. ஒன்னே ஒண்ணுங்க, நமக்கு நம் வாழ்க்கை நம் கையிலா பிறர் கையிலாங்கிறதுக்கு ஒரே உதாரணத்தை சொல்றேன். நல்ல புஜபல பராக்கிரமசாலி, என்ன மாதிரி இல்லை, ஒரு நல்ல புஜபல பராக்கிரமசாலி ஒருத்தர் நல்லா இருக்காரு, வாட்ட சாட்டமா இருக்காரு, நம்ம ராஜகுமார் அண்ணா மாதிரி இருக்காரு. திடீர்னு ஒரு காய்ச்சலோ தலைவலியோ ஏதோ ஒன்று வருதுன்னு வச்சுக்கங்களேன், அண்ணனுக்கு வராது, எனக்கு நான் சொல்றேன், வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு என் வாழ்க்கை என் கையில் அப்படின்னு ஐசியூ வார்டில் போய் நம்ம பேச முடியுமா? என்னதான் இருந்தாலும் டாக்டர் சொல்ற பிரிஸ்கிரிப்ஷன்ல தான் நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கு. உங்களுக்கு ஒண்ணுமே இல்லைங்க, நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் கையில் வைத்தியம் செய்வதற்கு முன்பாக வாயில் நல்ல வார்த்தைகளை சொல்லி வைத்தியம் செய்வதன் மூலமாகத்தான் எத்தனையோ பேர் நல்லா இருக்கிறோம். வீட்டுக்கு வர்றோம், ஆஸ்பத்திரியிலிருந்து வீட்டுக்கு வர்றோம், நம்முடைய உடம்பு பாயை தேடுவதற்கு முன்பாக அரவணைப்பதற்காக ஒரு தாயை தேடுகிறது. தாயினுடைய அரவணைப்பால் நாம் நல்லா இருப்போம் நம்ம நினைக்கிறோம். உண்மையை சொல்லணும்னா பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் நாம் பிறரை சார்ந்து வாழ்கிறோம், பிறருடன் சேர்ந்து வாழ்கிறோம், பிறருக்காக வாழ்கிறோம், பிறரால் வாழ்கிறோம், நமக்காக நாம் என்றைக்கும் வாழவில்லை. இப்படி நான் சொல்லுகிறேன். இந்த தீர்ப்பு, இந்த பட்டிமன்ற தலைப்பு நம் வாழ்க்கை நம் கையிலா என்று அவர்கள் நம் கையில் அவர்கள் பேசுகிறார்கள், பிறர் கையில் நாங்கள் பேசுகிறோம். உண்மையிலேயே பிறர் கையில் என்பதற்கு ஒரு உதாரணம் எங்கள் பெரு வணக்கத்திற்குரிய நடுவர் ஐயா கையில் தான் அந்த தீர்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிற போது உண்மையிலேயே நம் வாழ்க்கை நம் கையில் இல்லை, அது பிறர் கையில் தான் இருக்கிறது. அதுவும் உங்களுடைய சுத்தமான சத்தம் வருகிற கையில் தான் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.